ரஷ்யா-உக்ரைன் போர் 1261ஆம் நாள் நெருங்கி வருகிறது. ரஷ்யாவின் கிராஸ்னோடர் பகுதியில் உள்ள அக்டிப்சி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை தங்கள் ட்ரோன் அலகுகள் தாக்கியதாக உக்ரைன் இராணுவம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் கிராஸ்னோடர் சுத்திகரிப்பு நிலையத்துடன் சேர்ந்து 7.2 மில்லியன் மெட்ரிக் டன் கச்சா எண்ணெயை பதப்படுத்திய சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்ட சேதத்தின் அளவு உடனடியாக தெரியவில்லை. அக்டிப்ஸ்கி சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்ட தீயை அணைத்ததாக உள்ளூர் ரஷ்ய அவசர சேவைகள் தெரிவித்தன. இது விழுந்த ட்ரோன் குப்பைகளால் ஏற்பட்டதாக கூறின. வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஒரே இரவில் இப்பகுதியில் 9 உக்ரேனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் உக்ரைன் இராணுவத்தால் ஏவப்பட்ட 8 பிரிட்டிஷ் தயாரிக்கப்பட்ட புயல் நிழல் ஏவுகணைகளையும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் டினிப்ரோபெட்ரோவ்ஸ்க் பகுதிக்கு ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை மாற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உக்ரேனிய ரயில் மையத்தையும் ரஷ்யா தாக்கியது, அமைச்சகம் மேலும் கூறியது. வெனிசுலா அதிபர் மதுரோவை கைது செய்வதற்கான அமெரிக்க வெகுமதியை $80 மில்லியன் இரட்டிப்பாக்குகிறது. வெனிசுலா அதிபர் நிக்கோல்ஸ் மதுரோவை கைது செய்வதற்கு வழிவகுத்த தகவல்களுக்கு அமெரிக்கா $50 மில்லியன் வெகுமதியை வழங்கியுள்ளது. இது ஜனவரியில் டிரம்ப் நிர்வாகத்தால் நிர்ணயிக்கப்பட்ட முந்தைய $25 மில்லியன் வெகுமதியை இரட்டிப்பாக்கியுள்ளது. வெனிசுலா தலைவர் உலகின் முன்னணி போதைப் பொருள் கடத்தல்காரர்களில் ஒருவராகவும், அமெரிக்காவை பெண்டானில் கலந்த கோகோயினால் நிரப்ப கார்டல்களுடன் இணைந்து செயல்படுவதாகவும் அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. வெகுமதி பணத்தில் வரலாற்று சிறப்பு அதிகரிப்பை அறிவிக்கும் சமூக ஊடகங்களில் வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு வீடியோவில் அமெரிக்க அட்டர்னி ஜெனரல் பாம் போண்டி வெனிசுலா குற்றச் செயல்களில் ஈடுபடும் Tren de Aragua, Cartel of the Suns மற்றும் மெக்சிகோவில் உள்ள பிரபல சினலோவா கார்டெல் ஆகியவற்றுடன் மதுரோ ஒத்துழைத்ததாக குற்றம் சாட்டினார். அவர் உலகின் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல்காரர்களில் ஒருவர் மற்றும் நமது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளார். எனவே அவரது வெகுமதியை நாங்கள் $50 மில்லியன் இரட்டிப்பாக்கினோம் என்று போண்டி கூறினார். போரின் பெரும் அதிகரிப்பில் காசா நகரத்தை ஆக்கிரமிக்க இஸ்ரேலிய இராணுவம் திட்டமிட்டுள்ளது. பாலஸ்தீன உறைவிடத்தின் வடக்கே அமைந்துள்ள காசா நகரத்தை இராணுவ ஆக்கிரமிப்பதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் திட்டத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
போர் மண்டலங்களுக்கு வெளியே உள்ள பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கும் அதே வேளையில் காசா நகரத்தை கட்டுப்படுத்த இஸ்ரேலிய இராணுவம் தயாராகும் என்று நெதன்யாகுவின் அலுவலகம் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சரவையின் எந்தவொரு தீர்மானமும் இப்போது முழு அரசாங்க அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் அது ஞாயிற்றுக்கிழமை வரை கூடாமல் போகலாம் என்றும் இரண்டு இஸ்ரேலிய அரசாங்க வட்டாரங்கள் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தன.
வாடகைதாரர்களை வெளியேற்றியதாக கூறி இங்கிலாந்து வீடற்றோர் அமைச்சர் ராஜினாமா செய்தார், வாடகையை உயர்த்தினார். தனக்கு சொந்தமான ஒரு சொத்திலிருந்து வாடகைதாரர்களை வெளியேற்றியதாகவும் வாடகையை நூற்றுக்கணக்கான பவுண்டுகள் அதிகரித்ததாகவும் எழுந்த குற்றச்சாட்டுகளுக்காக பிரிட்டனின் வீடற்றோர் அமைச்சர் ராஜினாமா செய்துள்ளார். வியாழக்கிழமை இங்கிலாந்து பிரதமர் கேர் ஸ்டார்மருக்கு அவர் எழுதிய ராஜினாமா கடிதத்தில், வீட்டுவசதி அமைச்சகத்தின் இளைய அமைச்சரான ருஷனாரா அலி ஒரு நில உரிமையாளராக தனது நடவடிக்கைகளில் எல்லா நேரங்களிலும் அனைத்து சட்டத் தேவைகளையும் பின்பற்றியதாக கூறினார். பெத்னல் கிரீன் மற்றும் ஸ்டெப்னியின் நாடாளுமன்ற உறுப்பினரான அலி, கடந்த ஆண்டு கிழக்கு லண்டனில் உள்ள தனது 4 படுக்கையறைகள் கொண்ட வீட்டில் இருந்து 4 குத்தகைதாரர்களை சொத்து விற்கப்பட்டபோது வெளியேற்றியதாக பிரிட்டிஷ் செய்தி ஊடகமான தி பேப்பர் புதன்கிழமை செய்தி வெளியிட்டுள்ளது. கண்டா கொலைகள் இந்தியாவின் பிஷ்னோய் கும்பலை ஒரு பயங்கரவாத குழுவாக முத்திரை குத்த அழைப்பு விடுத்தார். மே மாதம் கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் பிராம்ப்டன் நகரில் ஒரு வசந்த கால காலையில் வேலைக்குத் தயாராகும் போது ஹர்ஜித் சிங் தத்தா தனது பாரம்பரிய பச்சை தலைப்பாகையை கவனமாக கட்டினார். டொராண்டோவின் பரபரப்பான பியர்சன் சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள மிசிசாகாவில் உள்ள தனது டிரக்கிங் காப்பீட்டு அலுவலகத்திற்குச் செல்வதற்கு முன்பு அவர் தனது மகள் குர்லீனை தழுவிக்கொண்டார். குர்லீன் தனது 51 வயது தந்தையை உயிருடன் பார்த்தது இதுவே கடைசி முறை. மே 14 அன்று ஹர்ஜித் தனது அலுவலகத்தின் கார் பார்க்கிங்கை அடைந்தபோது இரண்டு ஆண்கள் அவரை எதிர்கொண்டனர். அவர்களில் ஒருவர் ஹர்ஜித்தின் உடலில் பல தோட்டாக்களை செலுத்தி திருடப்பட்ட 2018 டாட்ஜ் சேலஞ்சரில் தப்பிச் சென்றார். எனது காசா மகப்பேறு வார்டில் வாழ்க்கையும் இறப்பும் இணைந்தே உள்ளன, ஆனால் நம்பிக்கையும் அப்படித்தான். காசா நகரத்தில் உள்ள அசாஹாபா மருத்துவ வளாகத்தின் மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவ அவசர சிகிச்சை பிரிவில் அதிகாலை 2 மணி. திறந்த ஜன்னல்கள் வழியாக மேலே வானத்தில் ட்ரோன்களின் முடிவில்லாத ஓசையை என்னால் கேட்க முடிகிறது, ஆனால் அதைத் தவிர அது அமைதியாக இருக்கிறது. காலியான மண்டபத்தின் வழியாக ஒரு காற்று பாய்கிறது, வெப்பத்திலிருந்து நிவாரணம் அளிக்கிறது, மேலும் எரியும் சில விளக்குகளிலிருந்து ஒரு மென்மையான நீல ஒளி வெளிப்படுகிறது. நான் ஒரு வருட கால பயிற்சியில் 6 மாதங்களும் 16 மணிநேர ஷிப்டில் 12 மணி நேரமும் இருக்கிறேன். நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். இங்கே சேர்க்கை மேசையில் தூங்க முடியும், ஆனால் அமைதியில் ஒரு அரிய அமைதி உணர்வு என்னைச் சூழ்ந்து கொள்கிறது. ஒரு பெண் வலியால் அழுவதால் அது விரைவில் உடைகிறது. அவளுக்கு இரத்தப்போக்கு மற்றும் பிடிப்புகள் பிடிபட்டுள்ளன. நாங்கள் அவளை பரிசோதித்து அவள் சந்திக்க வேண்டுமென்று கனவு கண்ட குழந்தையை இழந்துவிட்டாள் என்று அவளிடம் கூறுகிறோம். அந்த பெண் புதிதாக திருமணம் செய்து கொண்டார். ஆனால் திருமணமான ஒரு மாதத்திற்குப் பிறகு அவளுடைய கணவர் விமானத் தாக்குதலில் கொல்லப்பட்டார்.
அவள் 10 வாரக் கருவைச் சுமந்து கொண்டிருந்த குழந்தை அவர்களின் முதல் மற்றும் கடைசி குழந்தையாக இருக்கும்.
பஞ்சத்தின் மத்தியில் பல்லாயிரக்கணக்கான மக்களை இடம்பெயர்த்து இஸ்ரேல் காசா நகரத்தை ஆக்கிரமிக்க திட்டமிட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் காசா நகர இராணுவ ஆக்கிரமிப்புக்கான திட்டத்திற்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கையில் அனைத்து பாலஸ்தீனிய பொதுமக்களும் வடக்கு நகரத்திலிருந்து மத்திய காசாவில் உள்ள முகாம்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் நெதன்யாகு இஸ்ரேல் காசாவை ஆள விரும்பவில்லை என்றும், மாறாக இஸ்ரேலை அச்சுறுத்தாத ஒரு குறிப்பிடப்படாத மூன்றாம் தரப்பினரிடம் அதை ஒப்படைப்பதாகவும் கூறியுள்ளார். அந்த கருத்துக்கள் குறித்து கேட்டபோது, காசா மீதான இடைவிடாத மற்றும் கொடிய போரினால் எந்த அரபு அரசாங்கமும் இப்போது இஸ்ரேலுடன் கூட்டு சேர விரும்பாது என்று ஹமாஸின் மூத்த தலைவர் ஒசாமா ஹம்தான் கூறினார். காசா நகரத்தை ஆக்கிரமிக்கும் முடிவை இஸ்ரேல் மறுபரிசீலனை செய்யும் என்று பிரிட்டன் நம்புகிறது. அமைச்சர்.
காசா நகரத்தை கட்டுப்பாட்டில் எடுக்கும் முடிவை இஸ்ரேல் மறுபரிசீலனை செய்யும் என்று பிரிட்டன் நம்புகிறது என்று ஒரு ஜூனியர் எரிசக்தி அமைச்சர் கூறுகிறார். அந்த முடிவு தவறான முடிவு என்று நாங்கள் நினைக்கிறோம். இஸ்ரேலிய அரசாங்கம் அதை மறுபரிசீலனை செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று டைம்ஸ் ரேடியோவில் மியாட்டா பான்புல்லே கூறினார். ஏற்கனவே சகிக்க முடியாத மற்றும் கொடூரமான சூழ்நிலையை அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. சமீபத்திய போரின் போது இஸ்ரேலுடனான ஒருங்கிணைந்த தாக்குதல்களில் MEK பங்கை ஈரானிய நீதிமன்றம் வெளிப்படுத்துகிறது. செவ்வாய்க்கிழமை தெஹ்ரான் மாகாணத்தின் குற்றவியல் நீதிமன்றம் ஒன்றின் கிளை 11 இல் நடைபெற்ற விசாரணையின் 36வது பொது அமர்வில் தலைமை நீதிபதி ஹோஜடோலெஸ்லாம் அமீர் ரெசா டெக்கானி கெர்மன்ஷாவின் பராபி மருத்துவமனைக்கு அருகிலுள்ள போக்குவரத்து ஓட்டம் குறித்த தரவுகளைச் சேகரித்து டெல் அவிவில் உள்ள ஆட்சிக்கு அனுப்புவதன் மூலம் MEK செயல்பாட்டாளர்கள் இஸ்ரேலிய உளவுத்துறையுடன் ஒருங்கிணைந்ததாக அறிவித்தார். மருத்துவமனை மீது ஒரு கொடிய தாக்குதலை நடத்த உளவுத்துறை பயன்படுத்தப்பட்டது.
நீதிபதி டெகானி விசாரணையை தொடங்கி வைத்து இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கண்டித்தும் வெளிநாட்டு ஆதரவு பயங்கரவாதத்தை எதிர்கொண்டு தேசிய இறையாண்மையை பாதுகாத்ததற்காக ஈரானிய ஆயுதப்படைகளை பாராட்டியும் பேசினார். சமீபத்திய போரில் கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு அவர் இரங்கல் தெரிவித்தார். சுதந்திர நாடுகளை அவர்களின் அறிவுசார் மற்றும் அறிவியல் தலைவர்களைக் கொன்று ஸ்திரமின்மையை நோக்கமாக கொண்ட மேலாதிக்க ஆக்கிரமிப்பின் ஒரு புதிய கட்டத்தை நாம் காண்கிறோம். இந்த செயல்கள் திமிர்பிடித்த சக்திகளால் பராமரிக்கப்படும் அநீதியான உலகளாவிய ஒழுங்கை நிலைநிறுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளன.
ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி அணுகுண்டு தாக்குதல்கள் அவசியமா? மேற்கூறிய இலக்குகள் மீது மேலும் தாக்குதல்கள் கூடுதல் அணுகுண்டுகள் வழங்கப்பட்டவுடன் தொடர அனுமதிக்கப்பட்டன. தலைமைத் தளபதி ஜார்ஜ் மார்ஷலும் போர் செயலாளர் ஹென்றி ஸ்டிம்சனும் அதை அங்கீகரித்ததை உத்தரவு வெளிப்படையாக உறுதிப்படுத்தியது.
அமெரிக்க ஜனாதிபதி ஹாரி ட்ரூமன் குண்டுகளை வீசுவதற்கான இறுதி அங்கீகாரத்தை வழங்கினார். மேற்கூறிய தாக்குதல் உத்தரவு வழங்கப்படுவதற்கு முன்பு அமெரிக்க விமானப்படை ஜூலை நடுப்பகுதியிலிருந்து ஆகஸ்ட் தொடக்கத்தில் ஜப்பானில் அணுகுண்டுகளை பயன்படுத்த பயிற்சி செய்யத் தொடங்கியது. நாகசாகியில் பயன்படுத்தப்பட்டதைப் போலவே 6.5 டன் எடையுள்ள வழக்கமான வெடிபொருட்களுடன் கூடிய 49 போலி குண்டுகளை 18 மாகாணங்களில் வீசியது. உண்மையான விஷயத்திற்கு தேவையான பாதையை கற்றுக்கொள்வதே பயிற்சி. முதல் யுரேனியம் குண்டு லிட்டில் பாய் முன்னதாகவே அனுப்பப்பட்டு ஜூலை 26 அன்று தினியனை வந்தடைந்தது. புளூட்டோனியம் வெடிப்பு சாதனம் பேட்மேன் சிறிது நேரத்திலேயே தினியனை வந்தடைந்தது. ஃபேட்மேன் வகையின் மூன்றாவது குண்டு ஆகஸ்ட் மாத இறுதியில் தினியனை வந்தடைந்தது. தினியனில் இரண்டு குண்டுகள் இருந்தால் இரண்டும் பயன்படுத்தப்படும். ஈரான் PGCC உறவுகள். உண்மையான எதிரி வேறு இடத்தில் இருக்கிறார். கடந்த அரை நூற்றாண்டில் இந்த பிராந்தியத்தின் கதையை நாம் விவரித்தால் புரட்சிகள், போர்கள், கூட்டணிகள் மற்றும் விரிவான வெளிநாட்டு தலையீடுகளை நாம் சந்திப்போம். இவற்றில் ஈரானுக்கும் பாரசீக வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலுக்கும் இடையிலான உறவுகள் வேறு எந்த இயக்கவியலையும் விட சர்வதேச உறவில் பரஸ்பர கருத்துக்களின் பங்கை எடுத்துக் காட்டுகின்றன. ஒரு பிராந்திய நிறுவனமாக PECC நிறுவப்பட்டது புவிசார் அரசியல் அச்சுறுத்தல்கள் மற்றும் பிராந்திய உறுதியற்ற தன்மைக்கு ஒரு பிரதிபலிப்பாகும். இருப்பினும் அச்சுறுத்தல்கள் மற்றும் உறுதியற்ற தன்மைக்கான உண்மையான மூலத்தை அடையாளம் காண்பதில் தவறான தீர்ப்பு இருந்ததை சமீபத்திய நிகழ்வுகள் காட்டுகின்றன. சீனாவில் இருந்து சிக்குன்குனியா வைரஸின் முதல் வழக்கை தைவான் தெரிவித்துள்ளது. கொசுக்களால் பரவும் வைரஸின் வரலாற்று வெடிப்பு நடந்து வரும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சிக்குன்குனியா காய்ச்சலின் முதல் உறுதிப்படுத்தப்பட்ட வழக்கை தைவான் தெரிவித்துள்ளது. சமீபத்திய வாரங்களில் தெற்கு சீனா முழுவதும் சிக்குன்குனியா பரவியுள்ளது. முதன்மையாக பேல் நதி டெல்டாவில் உள்ள போஷானின் உற்பத்தி மையத்தில் வழக்குகள் 8000க்கும் அதிகமாக உயர்ந்துள்ளன. இந்த வெடிப்பு இதுவரை பதிவானதில் மிகப்பெரியது என்று ஐக்கிய இராச்சியத்தின் welcome Sanger நிறுவனத்தின் வைரஸ் கண்காணிப்பு தலைவர் ரோஜர் எவ்சன் கூறுகிறார்.